Tube Tamil வணக்கம். வடகொரியா தன்னுடைய உல்லாச பயண சேவையை ஆரம்பிக்க இருப்பதாகவும் தன்னுடைய நாட்டிற்கு உல்லாச பயணிகள் இனி வரலாம் என்றும் அறிவித்திருக்கின்றது. கோவிட் தொற்றுக்கு பின்னதாக மூடப்பட்ட வடகொரியாவினுடைய உல்லாச பயண துறையானது இப்பொழுது மறுபடியும் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் திறக்கப்பட்டிருக்கின்றது. வடகொரியாவை பொறுத்த வரையில் பெருந்தொகையான உல்லாச பயணிகளை உள்ளே வர அனுமதிக்காத நாடு. அந்த நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரம் வெறுமனே ஓர் ஆண்டிற்கு ஐயாயிரம் பேர் மட்டும்தான் வடகொரியாவிற்கு உல்லாச பயணிகளாக வர முடியும். ஆனால் இன்று வடகொரியா தன்னளவில் அணுகுண்டை தயாரித்து பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் தயாரித்து மிகவும் தயாராக இருக்கின்ற காரணத்தினால் வடகொரியா மிக பலமான ஒரு நாடாக மாறிவிட்ட சூழ்நிலையில் உல்லாச பயணிகள் இனி தாராளமாக வரலாம் என்கின்ற செய்தியை அறிவித்திருக்கின்றது. இந்த தகவலை சீனாவில் இருக்கின்ற உல்லாச பயண நிறுவனங்கள் விமான சேவை பிரிவுகள் ஆகிய கொர்ஜோ டூர்ஸ், கேடிஜி டூர்ஸ் ஆகிய இரு தரப்பும் அறிவித்திருக்கின்றது. வடகொரிய சீன எல்லை பிரதேசத்தில் இருக்கின்ற மலை பகுதியினூடாக தடைகள் திறக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியாவிற்கான உல்லாச பயணிகளில் அமெரிக்கர்களும் அதிகமாக செல்கின்றார்கள். மொத்த வடகொரிய உல்லாச பயணிகளில் இருபது வீதமானவர்கள் அமெரிக்கர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமெரிக்க உல்லாச பயணியாகிய ஓட்டோ வம்பியர் என்கின்ற இளைஞரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்த வடகொரியா அவருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சிறையில் இருந்து அவர் தாக்கப்பட்ட காரணத்தினால் மூளை பாதிப்படைந்து அதன் பின்னர் மரணமடைந்ததன் பின்னர் அமெரிக்க உல்லாச பயணிகளை அங்கே போகக்கூடாது என்று கூறியதும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் வடகொரியாவினுடைய இப்போதைய அதிபர் கிம் ஜோங் உங்கினுடைய தந்தையார் கிம் ஜோங் இல்லினுடைய பிறந்த நாள் டிசம்பர் மாதம் வருகின்றது. அதைத் தொடர்ந்து உல்லாச பயணிகளுக்கான தடைகள் அனைத்தும் விலத்தப்பட்டு வடகொரியாவை சுற்றி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கதவுகளாக திறக்கப்படுகின்றன. இது ஒரு புதிய செய்தியாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து தென்கொரியா திருப்தி தெரிவித்திருக்கின்றது. தென்கொரியாவினுடைய அதிபர் வடகொரியாவுடன் தென்கொரியா தன்னுடைய வர்த்தகங்களை தொடர்வதற்கு இனி தயாராகின்றது என்றும் பழையபடி நட்பாக வர்த்தகத்தை ஆரம்பிப்போம் என்றும் தென்கொரியா வடகொரியாவிற்கு சமிக்கை விடுத்திருக்கின்றது. இது ஒரு நல்ல போக்காகவே பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் வந்திருக்கும் செய்திகள் என்ன? இன்று வேட்புமனு தாக்கல் நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். காலை ஒன்பது முதல் பதினோரு மணி வரை ஏற்கப்படும் முப்பது நிமிடங்கள் ஆட்சேபனை காலம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் ரணில் விக்ரமசிங்காவை போட்டியிட அனுமதிக்க கூடாது என்று வழக்கில் மனு ஒன்று தாக்குதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த செய்தி தெரிவிக்கின்றது. பதிமூன்றின் அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்பட முடியாதவாறு தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னரே முக்கிய வேட்பாளர்களுடன் பேசி சரியான தீர்மானத்தை எடுத்துவிட வேண்டும் என்று தமிழரசு கட்சியினுடைய எம் ஏ சுமந்திரன் குழுவினரிடம் இந்திய தூதுவர் அறிவித்திருக்கின்றார். இது சரியான காலம். தேர்தலுக்கு முன்னரே மூன்று வேட்பாளர்களும் பதிமூன்றை தருவதாக கூறினாலும் பதிமூன்றிற்கு மேலே இருக்கின்ற விடயங்களில் எந்த அளவு தூரம் அவர்கள் மேலே செல்வார்கள் என்பதை அறிந்து இப்பொழுதே பேரம் பேசி முடிக்காவிட்டால் காரியத்தை நடத்தி முடிக்க முடியாது என்றும் பொது வேட்பாளரை ஏன் நியமித்திருக்கின்றீர்கள், அந்த பொது வேட்பாளர் யார் என்ற கேள்வியையும் இந்திய தூதுவர் தமிழரசு கட்சியினரிடம் கேட்டிருக்கின்றார். ரிசாத் பதியுதீன் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு என்று அறிவித்திருக்கின்றார். இதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டு விட்டதாகவும் கூறியிருக்கின்றார். சம்பிக்க ரணவக்க சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு என்று தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவருடைய தேர்தல் தீர்மானம் டிஜிட்டல் ரீதியாக தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமையை வழங்குவது.
நிலங்களையும் ஆறுகளையும் கடல்களையும் அல்ல, டிஜிட்டல் உரிமையை வழங்குவதன் மூலமாக அந்த டிஜிட்டல் சுயநிர்ணய உரிமை என்கின்ற புதிய முறைமையை கொண்டு வரலாம் என்று கூறியிருந்தார். இதையே அனுரகுமார திசநாயக்கா என்று கூறுகின்ற பொழுது இலங்கையில் டிஜிட்டல் முறை மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்றும் இணைய கட்டமைப்புகள் மிகப்பெரிய அளவில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இதற்கான பணத்தை ஒதுக்க வேண்டும், தேர்தலின் பின்னர் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் கூறியிருக்கின்றார். இன்று தேசிய மக்கள் சக்தியின் டிஜிட்டல் சிந்தனை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலில் இன்று நாற்பது பேர் போட்டியிடுகின்றார்கள். இவர்களில் எத்தனை பேருடைய தலைகள் பிழைத்து போட்டிக்காக அனுமதிக்கப்பட இருக்கின்றார்கள் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இப்பொழுதே சிலர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வராமலே பணம் கட்டிவிட்டு விலகி சென்று விட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த முக்கியமான தினத்தில் இறுதியாக எத்தனை பேர் தேறுகின்றார்கள் என்பதையும், இப்பொழுது எல்லோருமே ஓர் அணியாக இணைவதனால் கூட்டணி ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியில் சகல தரப்பும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தங்கள் தங்கள் சலுகைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய இறுதி முடிவு எவ்வாறு அமையப் போகின்றது? இலங்கையில் மும்முனை போட்டி போன்ற ஒரு சூழலும் மூன்று குழுக்களாக மோதியும் வரக்கூடிய நிலை காணப்படுகின்றது. அதேவேளை தேர்தலின் பின்னர் எல்லோரும் இணைந்த ஆட்சியை அமைக்கலாம் என்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது மேற்கு நாடுகள் போல தேர்தலுக்கு முன்னர் இருந்த முரண்பாட்டை தேர்தலுக்கு பின்னர் களைந்து ஒரு பொது நிலைப்பாட்டிற்கு வராவிட்டால் நாட்டை காப்பாற்ற முடியாது என்று கூறியிருக்கின்றார். கருத்து கணிப்பில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பின்னணியில் நின்றாலும் இப்பொழுது மெல்ல மெல்ல முன்னேறி செல்வதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.